வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே சம்பந்தப்பட்டது. நம்ம மனச நாம எப்படி பார்க்கறோம், அதை எப்படி கையாள்றோம். இதுக்கு ஒரு அழகான ஜென் கதை இருக்கு. அந்த கதையோட தலைப்பு தான் மனம் தலையில் சுமக்காதே. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா பார்க்கலாம். ஓகே, இப்போ நாம பேச போற எல்லா விஷயத்துக்கும் ஆதாரம் ஒரு ஜென் கதை தான். இந்த கதை ரொம்பவே விசித்திரமான ஒரு போட்டியிலிருந்து ஆரம்பிக்குது. இந்த கதையில 3 பேர் வராங்க. அவங்க ஆன்மீக சாதகர்கள். அதாவது ஞானம் அடையணும், விடுதலை பெறணும்னு ரொம்ப தீவிரமா முயற்சி பண்றாங்க. ஆனா செஞ்ச முயற்சி எல்லாமே தோல்விதான். ரொம்ப சோர்ந்து போய் கடைசியா ஒரு ஞானிய தேடி வராங்க. அவங்க கஷ்டத்தை பார்த்த அந்த ஞானி அவங்களுக்கு உட்கார வச்சு லெக்சர் எல்லாம் எடுக்கல. அதுக்கு பதிலா ஒரு வித்தியாசமான ஆனா ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு சவாலை கொடுத்து அது மூலமா அவங்களுக்கு உண்மையை உணர்த்த நினைக்கிறார். இங்கதான் கதையே சுவாரஸ்யமா மாறுது. அந்த போட்டி என்ன தெரியுமா? ஒரு கண்ணாடி ஜாடி, அதுக்குள்ள தண்ணி நிரம்பி இருக்கு. ரொம்ப சுலபமா உடையக்கூடியது. அதை தலையில வச்சுக்கிட்டே அவங்களோட அன்றாட வேலைகள் எல்லாத்தையும் செய்யணும். யோசிச்சு பாருங்க, இந்த ஜாடி தான் நாம பேச போற முழு விஷயத்துக்கும் ஒரு முக்கியமான உருவகம். சரி, இந்த கதை ஏதோ அந்த 3 சீடர்களை பத்தி மட்டும் இல்ல. இது நம்ம ஒவ்வொருத்தரை பத்தின கதை. நம்ம தலையிலயும் அப்படி ஒரு பாரம் இருக்கு. அது என்ன பாரம்? வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த சீடர்களோட நிலைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க சமைக்கிறாங்க, தண்ணி எடுக்கிறாங்க, தோட்ட வேலை செய்யறாங்க. ஆனா அவங்க கவனம் முழுக்க எங்க இருக்கு? ஐயோ, ஜாடி விழுந்துருமே, உடஞ்சிருமேங்கிற பதற்றத்துல தான். இது எது மாதிரி இருக்கு? நம்ம மனச நாம எப்பவும் கண்ட்ரோல் பண்ணணும், சரியா வச்சுக்கணும்னு நாம படுற கஷ்டம் மாதிரியே இல்ல. அப்போ இந்த சுலபமா உடையக்கூடிய ரொம்ப பாரமான ஜாடி அது உண்மையில எதை குறிக்குது? வேற எதுவும் இல்ல, அதுதான் நம்மளோட மனம். ஓகே, இப்போ கதையை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு இதுக்குள்ள இருக்கிற தத்துவத்துக்கு வருவோம். இந்த ஜாடியை ஒரு மெட்டஃபோரா வச்சுக்கிட்டு உணர் மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட்னா என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். பாருங்க, நம்ம கிட்ட 2 விதமான மனம் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்னு முழு மனம். இது ரொம்ப இயல்பா ஒரு ஆத்து தண்ணி மாதிரி எந்த தடையும் இல்லாம போயிட்டே இருக்கும். ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா இந்த உணர்மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட்ல தான். இது பகுதியா துண்டு துண்டா வேலை செய்யும். அதனால தான் நமக்குள்ளேயே ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட உணர்மனம் எப்படி இருக்குன்னு இது தெளிவா காட்டுது. அதுல பாருங்க, 70% வெறும் உணரும் தன்மை. அதாவது நம்ம ஐம்புலன்கள் வழியா வர்ற அனுபவங்கள், உணர்ச்சிகள், எண்ணங்கள், இதெல்லாம் தான் அந்த 70%. ஆனா நம்ம புத்தி, சித்தம், அகங்காரம், அதாவது நான் என்னுடையதுன்னு நினைக்கிற பகுதி, இதெல்லாம் வெறும் 10% தான். அப்ப என்ன நடக்குது? ஒரு சின்ன 10% ஒரு பெரிய 70% கண்ட்ரோல் பண்ண பாக்குது. இங்கதான் மொத்த பிரச்சனையும் ஆரம்பிக்குது. சரியா சொல்லப்போனா பிரச்சனை இங்க தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த சின்ன பலவீனமான 10% புத்தி இருக்குல்ல, அது ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த 70% உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும் கட்டிப்போட அடக்கி ஆள நினைக்குது. ஆனா அது நடக்கிற காரியமா? நிச்சயமா இல்ல.
அப்ப அந்த புத்தி என்னதான் பண்ணுது? அதுக்கு வர்ற ஒவ்வொரு அனுபவத்தையும் உணர்ச்சியும் எடுத்து இது நல்லது, இது கெட்டது, இது எனக்கு வேணும், இது எனக்கு வேண்டான்னு லேபிள் ஓட்டுது. இப்படி அது தீர்ப்பு சொல்றதுனால தான் நமக்குள்ள ஒரு பெரிய யுத்தமே நடக்குது. இங்க தான் நம்ம மமகாரம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு இயல்பான அனுபவம், அது அகங்காரம். ஆனா நம்ம புத்தி என்ன பண்ணுது? அவன் என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டான், இது எனக்கு நடந்த அவமானம் அப்படின்னு ஒரு கதையை உருவாக்குது பாருங்க. அப்போதான் அது ஏன் பிரச்சனையா மாறுது. அந்த ஏன் எனக்குங்கிற பற்று தான் நாம தலையில சுமக்கிற உண்மையான பாரம். சரி, இப்ப மறுபடியும் கதைக்குள்ள போலாம். நாம இப்ப பேசிட்டு இருந்தோமே, இந்த மமகாரம்ங்கிற பாரம், அதுக்கும் அந்த சீடர்கள் தலையில சுமந்த கண்ணாடி ஜாடிக்கும் என்ன சம்பந்தம்? கதையோட கிளைமேக்ஸ்ல இதுக்கான பதில் இருக்கு. என்னதான் ஆச்சு? அவங்க அவ்ளோ கஷ்டப்பட்டு அவ்ளோ கவனமா இருந்தும் கடைசியில 3 பேரோட ஜாடியுமே நழுவி கீழே விழுந்து சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. போட்டியின்படி பார்த்தா 3 பேருமே தோத்துட்டாங்க. அப்பதான் அந்த ஞானி உண்மையை சொல்றாரு. இந்த போட்டியோட நோக்கம் ஜெயிக்கிறது இல்ல, மனச பாதுகாக்கவோ கட்டுப்படுத்தவோ முயற்சி பண்றது நடக்காத காரியம்னு நீங்க அனுபவபூர்வமா உணரணும், அதுக்காக தான் இந்த போட்டின்னு சொல்றாரு. அப்போ அவங்க அடைஞ்ச அந்த தோல்வி தான் அவங்களுக்கு கிடைச்ச உண்மையான வெற்றி. சோ அந்த ஞானி சொல்ல வர பாடம் என்ன? ரொம்ப சிம்பிளா 3 ஸ்டெப்ஸ்ல சொல்லலாம். ஸ்டெப் 1, மனச கண்ட்ரோல் பண்றது நடக்காத காரியம்னு முதல்ல ஒத்துக்கணும். ஸ்டெப் 2, அந்த ஜாடியை காப்பாத்த போராடின மாதிரி நம்ம எண்ணங்களோடையும் உணர்ச்சிகளோடையும் சண்டை போடுறத நிறுத்தணும். ஸ்டெப் 3, இப்படி வீணாக்குற சக்திய வெளியுலகத்துல நம்ம செய்யற செயல்கள்ல முழுசா முதலீடு பண்ணணும். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த புரிதல் நம்மளோட டெய்லி லைஃப்ல எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், அதை பத்தி இப்ப பார்க்கலாம். உடனே நம்ம மனசுல ஒரு கேள்வி வரும். ஓகே, இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டா என் பிரச்சனையெல்லாம் காணாம போயிடுமா? இது ரொம்ப நியாயமான கேள்விதான் இல்லையா?
இதுக்கான பதில் கொஞ்சம் ஆழமானது. பாருங்க, உலகம் மாறப்போறதில்ல, மத்தவங்களும் மாறப்போறதில்ல. சொல்லப்போனா உங்களுக்குள்ள வர்ற எண்ணங்களும் உணர்ச்சிகளும் கூட அப்படியே தான் இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு மாறும். அது என்னன்னா, நீங்க அதை அணுகுற முறை. அந்த அணுகுமுறை மாறுறப்போ உங்களுக்குள்ள நடந்துட்டு இருந்த அந்த பெரிய போர் நின்னுடும்.
அப்போ சுதந்திரம்னா என்ன? நமக்கு கஷ்டம் தர்ற எண்ணங்களே வராம இருக்கிறது சுதந்திரம் இல்ல. அந்த எண்ணங்கள் வந்தாலும் அதோட சண்டைக்கு போகாம இருக்கிறது தான் உண்மையான சுதந்திரம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சிம்பிளா சொல்லணும்னா, அந்த ஜாடிய தலையில வச்சுக்கிட்ட உடஞ்சிடக்கூடாது உடஞ்சிடக்கூடாதுன்னு பதறத நீங்க நிறுத்திடுறீங்க. மனச தலையில சுமக்கிறத நிறுத்திடுறீங்க. அப்போ அந்த பாரம் தானா இறங்கிடும்.
கடைசியா இந்த எல்லா பேச்சையும் உங்களுக்கான ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். நீங்க உங்க தலையில அப்படி என்ன பாரத்தை சுமந்துட்டு இருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.